தெலுங்கு திரையுலகில் முன்னணி நடிகராக வலம் வருபவர் நாகார்ஜுனா. இவரின் மகன் நாகசதன்யா, அகில் ஆகியோரும் தற்பொழுது டோலிவுட்டில் இளம் நாயகர்களாக கலக்கி வருகிறார்கள். அதில் நாகார்ஜுனாவின் மூத்த மகன் நாகசதன்யா தன் தந்தையைப் போலவே ஒரு பிளேபாயாக வலம் வருகிறார். இவர் கடந்த 2017ஆம் ஆண்டு நடிகை சமந்தாவை காதலித்து கரம் பிடித்தார். ஆனால் இந்த திருமண வாழ்க்கை 4 ஆண்டுகளில் முடிவுக்கு வந்தது. சமந்தாவுக்கு நாகசதன்யாவுக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டதால் இருவரும் கடந்த 2021ஆம் ஆண்டு விவாகரத்து பெற்று பிரிந்தனர். சமந்தா உடனான பிரிவுக்கு பின்னர் நடிகை சோபிதா துலிபாலா மீது நடிகர் நாகசதன்யா காதல் வயப்பட்டார். இருவரும் ஒன்றாக வெளிநாட்டில் டேட்டிங் செய்தபோது எடுத்த புகைப்படங்கள் லீக் ஆகி அவர்களின் காதல் விவகாரமும் காட்டுத்தீ போல் பரவியது. ஆனால் இருவரும் அது பற்றி வாய் திறந்ததே கிடையாது. இந்த நிலையில் கடந்த சில ஆண்டுகளாக ரகசியமாக காதலித்து வந்த இந்த ஜோடி தற்பொழுது திருமண பந்தத்தில் இணைய முடிவெடுத்துள்ளதாம். அதன்படி சோபிதா துலிபாலா நாகசதன்யா ஜோடியின் திருமண நிச்சயதார்த்தம் இன்று நடைபெற உள்ளதாக தெலுங்கு ஊடகங்களில் செய்திகள் வெளியாகியுள்ளன. அதுவும் நாகசதன்யாவின் இல்லத்தில் வைத்துதான் இந்த திருமண நிச்சயதார்த்தம் நடைபெற இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த நிகழ்வில் இரு வீட்டார் மற்றும் நெருங்கிய நண்பர்கள் மட்டுமே கலந்து கொள்ள உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. நாகசதன்யாவின் இரண்டாவது திருமணம் தான் தற்போது டோலிவுட்டில் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. நடிகர் நாகசதன்யாவுக்கு இது இரண்டாம் திருமணமாக இருந்தாலும் சோபிதாவுக்கு இது முதல் திருமணம். நடிகை நாகசதன்யாவின் தந்தை நாகார்ஜுனாவும் முதல் மனைவி லட்சுமியை விவாகரத்து செய்துவிட்டு இரண்டாவதாக நடிகை அமலாவை திருமணம் செய்து கொண்டார். தற்பொழுது அதே ரூட்டை நாகசதன்யாவும் ஃபாலோ செய்தது குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.